டார்ஜிலிங்கில் உள்ள சவுக் பஜார் அருகே அமைந்துள்ள மகாகால் சந்தையுடன் புதிய மகாகால் சந்தையை குழப்பிக் கொள்ள வேண்டாம். இந்த சந்தை முன்பு நேரு சாலையில் இருந்தது. இது பூட்டியா மார்க்கெட் என்று அழைக்கப்பட்டது. புதிய மகாகால் சந்தையில் பேரம் பேசக்கூடிய விலையில் தொப்பிகள், கையால் பின்னப்பட்ட ஸ்வெட்டர்கள், சால்வை மற்றும் அழகான குடைகள் போன்ற தூய கம்பளியால் செய்யப்பட்ட பொருட்களை ஒருவர் பெறலாம். நீங்கள் ஒரு தீவிரமான வாங்குபவர் என்று விற்பனையாளரை நம்ப வைத்து அவர்கள் உங்களின் மேற்கோள் விலைக்கு இணங்க தயாராக இருப்பார்கள். அந்த இடத்தை அடைய கவிஞர் பானு பக்தாச்சாரியாவின் சட்டத்தின் வலதுபுறம் உள்ள டார்ஜிலிங் மால் சாலையை தாக்கி சந்தையின் பாதசாரி பாதையில் தொடர்ந்து நடந்து செல்லவும். நீங்கள் கிழக்கு இந்தியாவின் தலைசிறந்த மாணிக்கமான டார்ஜிலிங்கில் இருக்கும்போது உங்களுக்கு கிடைத்த அனைத்து வீரியத்துடன் சிறந்த பிளே சந்தைகளை தாக்கி உங்களின் பயணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
எவ்வளோ படிக்குது ஏலக்கா. செம்ம டைலாக் விட்டான் இப்போ அது.
இங்குள்ள சந்தைகள் கல்வேலை பொருட்கள், திபெத்திய பொருட்கள், கலைநயமிக்க கம்பளி ஆடைகள் மற்றும் சுவையான டார்ஜிலிங் தேநீர் ஆகியவற்றின் புகலிடங்களாகும். மஹாகால் மார்க்கெட் அல்லது டிராகன் மார்க்கெட் வளாகம் சௌராஸ்தா மால் சாலையில் இருந்து நடந்து செல்லக்கூடிய தூரத்தில் அமைந்துள்ளது. சவுக் பஜாரில் உள்ள லேடன் லா சாலையில் அமைந்துள்ள இரண்டு பிரபலமான வணிக வளாகங்கள் இவை. டிராகன் மார்க்கெட் மற்றும் மஹாகால் சந்தை ஆகியவை ஒரே இடத்தில் எதிரெதிரே அமைந்துள்ளன.
வெறும் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸாக இருக்குது.
மணிவேலை பொருட்கள், பாடிக் அச்சு பொருட்கள், சிற்பங்கள், மசால் மாலா போன்ற ஆப்பிரிக்க இடங்களிலிருந்து கொண்டு வரப்படும் பொருட்களை வாங்குவதற்கு இது ஒரு ஸ்டாப் மார்க்கெட் ஆகும். அதே சமயம் மஹாகால் மார்க்கெட் கம்பளி பொருட்களை வாங்குவதற்கு ஏற்றது. மறுபுறம் டிராகன் சந்தை பேங்காக்கிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஃபேஷன் பாகங்கள் ஒரு மையம், செருப்புகள், ஃப்ராக்ஸ், டிஷர்ட்டுகள், நகைகள் என அனைத்து விதமான பெண் பொருட்களும் இங்கே விற்கப்படுகின்றன.
வேற எப்படி ரெண்டாவது கவர் பண்ண அது இது எப்படி பண்ண.